அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Maduraiyasutralaam channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரை மேலூர்லேருந்து திருப்பத்தூர் செல்லக்கூடிய கீழவளவு என்ற கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். கீழவளவு அருகில் பஞ்ச பாண்டவர் மலை, சமணர்கள் மலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாற்று சான்றோட இங்கே ஒரு பெரிய மலை ஒன்று இருக்குது. திருப்பத்தூர் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை வந்து சின்னதாக தான் இருக்குது. நம்ம ட்ராவல் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சமணர்கள் போய் அங்கே எப்படி தங்குனாங்கன்றதே தெரியலை, அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த மலை. இரவு ஆறு மணிக்கு மேலே நம்ம இங்கே இருக்கிறது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ஆனால் சமணர்கள் இங்கே வந்து அவங்க படுத்து உறங்குவதற்காகவே ஒரு தலையணை மாதிரி செஞ்சு அங்கே வந்து செம்மையாக வந்து வாழ்ந்திருக்காங்கன்னு கூட சொல்லலாம். சமண படுக்கைன்ற பேர் வர காரணமே அதான். பழைய தமிழ் கல்வெட்டுகள் வந்து இங்கே நிறையா இருக்குது. சமணர்கள் படங்கள் வந்து இங்கே வந்து அந்த பாறையிலே வந்து செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ நம்ம தொல்லியல் துறை கையில் எடுத்துட்டாங்க. பராமரிப்பு இல்லைன்னாலும் மேலே போனீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. காற்று அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு பொட்டு எப்படி சொல்லலாம், குப்பைன்ற ஒரு பேச்சுக்கே இல்லை, இடம் இல்லைன்ற மாதிரி இருக்குது ஏரியா. ஆனால் சுற்று வட்டாரம் இருக்க கிராம மக்கள்லாம் யாருன்றது தெரியல. ஃபுல்லாமே வந்து மதுபான பாட்டில்கள் வந்து நிறையா கிடக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடத்துலலாம் இப்படி வந்து செய்யாதீங்க. ஸோ கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே உள்ள வரியில் சமண மலை நீங்களே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து தனியாகவே போகாதீங்க, ஒரு நாலஞ்சு பேர் குரூப்போடு போயிட்டு வாங்க, அப்போ தான் வந்து நல்லது. ஏன்னா அடித்து போட்டால் கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு இருக்குது இந்த மலை. ஸோ போகும்போது கண்டிப்பான முறையில் வந்து தண்ணி கொண்டு போயிருங்க. பயங்கர தாகமாக இருக்கும். மொட்டை வெயில் அடிக்குது அங்கே. மலைகள் பூரா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஏறி போங்க. சுற்று வட்டார கிராம மக்கள் கீழே தான் ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்களே தவிர மேலே யாருமே கிடையாது. கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸ்லாம் காதலர்கள்லாம் போக வேண்டாம் தயவு செஞ்சு. ஸோ மலையையும் வரலாற்றையும் சுற்றி பார்க்க மட்டுமே வந்து போங்க. எப்படி வாழ்ந்திருக்கார்கள் சமணர்கள், வந்து எப்படி வாழ்ந்திருக்காங்க, அவங்க என்னென்ன பண்ணாங்க, எப்படி அங்கே வந்து இந்த கல்வெட்டுலாம் வெட்டினாங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்குது உள்ள மேலே. அது போக இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா நடுவில் நடுவில் வந்து ஒரு பெரிய கீறல் இருக்குது. அது என்னன்றது உங்களுக்கே தெரியும், மதுரை மக்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும் அது ஏன்னு. ஸோ நம்ம சமணர் படுக்கைகள் மட்டுமே வந்து பார்க்காம ஃபுல்லாக மலையவே நான் நல்லா வந்து சுற்றிட்டேன். இது யாரும் வந்து பண்ண வேணாம், ரொம்ப ஒரு டேஞ்சரானது. நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் போன காரணத்தினால தான் நாங்கள் போய் பார்த்தோம். தயவு செஞ்சு நீங்கள் வந்து போனீங்கன்னா அந்த தவறை பண்ணாதீங்க. இந்த மலையை நல்லா சுற்றி பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. மதுரை அருகில், நம்ம மேலூர் அருகில் இப்படி ஒரு மலையாக இவ்வளோ சுத்தமாக இருக்கிறத யாராலையுமே வந்து பார்க்க முடியாது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரலாறு பற்றி நிறையா பேசலாம், நம்மளுக்கு அதை பற்றி தெரியாத காரணத்தினால தான் நான் அமைதியாக இருக்கேன். மீண்டும் மட்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.